பாராளுமன்ற தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த சூழலில் congress பாஜக இரு கட்சிகளுக்கும் ராஜஸ்தானில் தண்ணி காட்டிய 27 வயது சுயேட்சை வேட்பாளர், தேசம் முழுவதும் ட்ரெண்டாகி கொண்டிருக்கும் இந்த 27 வயது இளைஞன் யார்? ராஜஸ்தான் மாநிலம் பார்மர் தொகுதியில் பாஜக சார்பில் மத்திய விவசாய இணையமைச்சர் kailash சௌத்ரியும் congress சார்பில் உம்மேத் ராம் அவர்களும் களம் காணும் இந்த தொகுதியில் சுயேட்சையாக களமிறங்கும் 27 வயது இளைஞர் Ravindra Singh bhati. இவர் சந்தித்ததும் சாதித்ததும் என்ன? 2023ஆம் வருடம் ராஜஸ்தான் மாநில சட்டமன்ற தேர்தலில் சிவ் தொகுதியில் சுயேட்சையாக களம் கண்டு congress பாஜக வேட்பாளரை பின்னுக்கு தள்ளி வெற்றி வாகை சூடினார். இந்த லோக்சபா தேர்தலிலும் பார்மர் தொகுதியில் இவருக்கென ரசிகர் பட்டாளம், செல்லும் இடமெல்லாம் இளைஞர்கள், பெண்கள் என அமோக ஆதரவு. கடந்த ஒரு வாரத்தில் இன்ஸ்டாகிராமில் 7 லட்சம் புதிய ஃபாலோவர். இப்படி தனக்கென ஒரு ஆதரவு வட்டத்தை வைத்திருக்கும் இவர் வெல்வாரா இல்லை சறுக்குவாரா என்பதை ஜூன் 4 மக்கள் முடிவு செய்வர்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்கள்.